அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கும்பகோணம் மொலினால இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜப்பான் சாரியில் புது கலெக்ஷனு. சேம் டிசைனில் ஒரு மூணு மூணு கலர் வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிள் கம்பி புடவை ஃபுல்லாகவே உங்களுக்கு வரும். பார்த்தீங்கன்னா தெரியும். இது கம்பி ஜெரியை பொறுத்த அளவுக்கு சிங்கிள் சிங்கிளாக வரும். புடவை ஃபுல்லாத்தையுமே எல்லா கலெக்ஷனுமே ஃபுல்லாகவே காமிச்சிடுறேன்.
நான் வீடியோவில் எல்லா உள்ளது
வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்க. இதில் டிசைன் ஒவ்வொன்றுமே சூப்பராக இருக்கு. ஒரே மாடல் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். கீழே பார்டரை பார்த்தா தான் தெரியும். ஒரே மாடலில் 4 கலர் 5 கலர் கிட்டத்தட்ட வந்திருக்குது. இதை நம்ம வீடியோல பார்த்துட்டு ஸ்கிரீன்ஷாட் கேட்டிங்கன்னா நம்ம அதை ரிப்ளை பண்ணிட்டு அட்ரஸ் அமௌண்ட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு கொரியரும் போட்டு விடுவோம். டிசைனை பாருங்க, ஒவ்வொரு கலருமே சூப்பர் சூப்பர் கலர்ல dark colour, light colour super சூப்பரா வந்திருக்குது. பாருங்க, ஒரிஜினல் ஜப்பான் சாரி. சலா நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க.
கேட்டாலும் பரவாயில்ல.
நான் ஸ்கிரீன்ல அதுக்காகவே தான் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்பர் கொடுக்குறேன். அதுல வாட்ஸ்அப்ல வந்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு அதோட ரேட்டும் சொல்லுவோம். உங்களுக்கு சப்போஸ் அது கொரியர் பண்ணணும்னாலும் அட்ரஸ் அமௌண்ட் எல்லாமே கேட்கறது எந்த Enquiry யா இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரிப்ளை வரும். நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்ல வந்துட்டு டாப் ரெக்வஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. அதுல சுத்தமா எனக்கு மெசேஜ் காமிக்கவே இல்லை. சில இந்த வீடியோ பார்த்துட்டு யாராருக்கு ஷேர் பண்ணணுமோ, யாரெல்லாம் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணி மெசேஜ் பண்ணீங்களோ இன்ஸ்டாலேயே, அவங்க கொஞ்சம் கோச்சிக்காம ஸ்கிரீன்ல உள்ள நம்பர்ல நமக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நம்ம ரிப்ளை பண்ணுவோம். பாருங்க, டிசைன் ஒவ்வொன்றையும் பாருங்க. கிரீன் கலர்ல சூப்பரா இருக்கு. ஒவ்வொரு டிசைனுமே சூப்பர் சூப்பரா வந்திருக்குது. டார்க் கலரு, லைட் கலரு, இது பிங்க், லாவெண்டர் ஃபுல்லா மிக்சிங்ல சூப்பர் சூப்பரா வந்திருக்குது. இது ஒரு கலெக்ஷன். வாங்க அடுத்த கலெக்ஷனை பார்ப்போம். நிறைய ஒன்று பாருங்க, சூப்பர் சூப்பரா இருக்கு. சில அந்த வீடியோவை வந்துட்டு எதையுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஃபுல்லாவே காமிக்கிறேன். ஒரிஜினல் ஜப்பான் சாரி, புடவை ஃபுல்லா இருக்கும். ஜெரியை பாத்தீங்கன்னா தெரியும், வீடியோல நல்லாவே தெரியும். ஃபுல்லாவே புடவை ஃபுல்லா உள்ள கம்பி, பார்டர்ல மட்டும் இந்த மாதிரி நெருக்க வரும். சூப்பரா இருக்கு டிசைனு, சாஃப்டா இருக்கு. இதை யூஸ் பண்ணவங்க ஒன்ஸ் இதை மட்டும் தான் சரா நம்ம ஐடியை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ல அதுக்கு தான் நம்பர் தரேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்கு. மறக்காம வாட்ஸ்அப்ல நீங்க எந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணாலும் உங்களுக்கு ரிப்ளை வரும். எந்த நம்பர்ல கேட்டீங்கனாலுமே உங்களுக்கு கொரியரும் போட்டு விட்டுருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.